தலைவர், குடும்ப தலைவர் முதல்ல தகப்பன், அது கணவன். குடும்ப தலைவி மனைவி அல்லது தாய். இங்க ரெண்டு பேர்த்துக்கு கீழே தான் எத்தனை பிள்ளைங்க இருந்தாலும் இருக்கணும். ஒரு ஆமேன். இதை மாற்றி உங்க சௌரியத்துக்கு நீங்க செஞ்சீங்கன்னா அது தேவன் விரும்பாத ஒரு ஸ்ட்ரக்சர் ஆயிடும். ஒரு ஆமேன். நான் சொல்றது புரியுதா? தாய் தகப்பன் பேச்சை கேட்டு நாசமா போன ஒருத்தன் கூட உலகத்துல. தாய் தகப்பன் பேச்சை கேட்காம நாசமா போனா லட்சக்கணக்கில் ஆட்கள் இருக்காங்க. அதனால இது முதல்ல ஒரு குடும்ப புது சிருஷ்டினாவே முதல்ல கீழ்ப்படிதல். எங்க கீழ்ப்படியணும் நீ? உன் தகப்பனுக்கும் தாய்க்கும் உன் குடும்பத்துல முதல்ல கீழ்ப்படி. ரெண்டாவது சபை. சபைக்கு வரோம். சபையில நீங்க என்னதான் அறிவாளியா இருந்தாலும் உங்க போதகருக்கு கீழ்ப்பட்டு தான் இருக்க வேண்டும். அதுதான் கட்டளை. நீங்க சௌரி போதகர் தலைமையில ஏறி உட்கார்றதுக்கு அளவு இல்லை, வேதம் அப்படி அனுமதிக்கவே இல்லை. இது சபையை குறித்ததான ஸ்ட்ரக்சர். மூன்றாவது.